நமக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளிலே மிகச்சிறந்த அருட்கொடை என்னவென்று நாம் சிந்தித்து பார்த்தால், இஸ்லாம் என்கிற இந்த வாழ்க்கை நெறி. இதுதான் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற அருட்கொடைகளிலேயே எண்ணத்தகுந்த மிக முக்கியமான ஒரு அருட்கொடை. அப்படிப்பட்ட இஸ்லாத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் அந்த இறைவன் இஸ்லாம் என்கிற இந்த வாழ்க்கை நெறியை இந்த உலகத்தில் நாம் பின்பற்றி வாழ்வதற்காக வழங்கியிருப்பதோடு திருக்குர்ஆனில நமக்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரையை முன்வைக்கிறான். அந்த அறிவுரை என்னவென்றால், இஸ்லாத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் எவ்வாறு இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறானோ அவற்றை இந்த உலக வாழ்க்கையில வெறுமனே சாதாரணமான அளவில் கடைபிடித்து விலகி விடாமல் நம்முடைய மரணம் வரும் வரையிலையும் இஸ்லாத்தை பின்தொடர வேண்டும். மரணிக்கும் போதும் நாம் முஸ்லிமாக இஸ்லாமிய போதனைகளை பின்பற்றுபவராக மரணிக்க வேண்டும். இப்படியான ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த அறிவுரையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே நம் அனைவருக்கும் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். இரண்டு அறிவுரை இந்த வசனத்திலே முன்வைக்கப்படுகிறது. இரண்டு அறிவுரையை முன்வைக்கின்ற பொழுதும் அல்லாஹ் மக்களே என்று அழைத்து பொதுவான மக்களுக்கு இந்த அறிவுரையை சொல்லவில்லை. திருக்குர்ஆனிலே நீங்கள் பார்த்தால் அல்லாஹ் மனித குலத்திற்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளும் குர்ஆனில் ஏராளம் உண்டு. அப்படியான அறிவுரைகள், அப்படியான கருத்தாக்கங்களை எல்லாம் மனிதர்களே என்று தான் சொல்ல வரக்கூடிய கருத்தை சொல்லிவிட்டு, இந்த கருத்தை மனிதர்களே நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா, இந்த இறைவனின் அருட்கொடையை நீங்கள் எண்ணி பார்க்க மாட்டீர்களா என்று முழு மனித சமூகத்திற்கும் முன்வைக்கக்கூடிய அறிவுரைகள் திருக்குர்ஆனில் ஏராளம் உண்டு. இந்த வசனத்தில் அல்லாஹ் அழைக்கின்ற பொழுது மனிதர்களை என்று அழைக்காமல் யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். அப்படி என்றால் முஸ்லிம்களைத்தான் அல்லாஹ் அழைக்கிறான். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட, தூதரை நம்பிக்கை கொண்ட, அல்லாஹ்விற்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுவதாக வாக்குறுதி அளித்த உண்மை முஸ்லிம்களை அழைத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய தகவல் இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி. முதலாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். வெறுமனே நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன் என்று சொல்லிவிட்டால் அது உண்மையான இரையச்சமாகி விடாது. இரையச்சம் என்றால் உண்மையில் அல்லாஹுவை எப்படி பயப்பட வேண்டுமோ, உன்னுடைய சொல்லில் அல்லாஹுவை நீ பயப்பட வேண்டும், உன்னுடைய செயலில் அல்லாஹுவை நீ பயப்பட வேண்டும், உன்னுடைய வாழ்வில் அந்தரங்கமான உனக்கும் இறைவனுக்குமான மட்டுமே உள்ள சமயங்களில் தருணங்களின் போதும் மனிதர்களில் யாரும் உன்னை கவனிக்காத உம்மை படைத்த இறைவன் மாத்திரமே உன்னை கவனிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தின் போதும் அல்லாஹுவை நீ அஞ்ச வேண்டும். அதுதான் உண்மையான இரையச்சம். அந்த அறிவுரை அல்லாஹ் சொல்லிவிடுகிறான், இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹுவை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சு விடுங்கள்.
அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்வது வலா தமூத்துன்ன இல்லா வான்தும் முஸ்லிமுன், முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். மரணிக்கும் போதும் நீங்கள் இந்த இஸ்லாத்தில் இருக்க வேண்டும். வாழும் போது இந்த இஸ்லாத்தில் இருந்தால் போதாது, வாழ்கின்ற வாழ்க்கையில இஸ்லாத்தின் போதனைகளை கடைபிடித்தால் பத்தாது. நீங்கள் இந்த இஸ்லாத்தின் போதனையை உங்கள் வாழ்க்கையில் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்றால், நீங்கள் மரணிக்கின்ற அந்த நொடி பொழுதும் முஸ்லிமாக மரணிக்கணும். மரணிக்கின்ற அந்த நொடி பொழுது வரை இஸ்லாத்தின் போதனை உங்களுடைய வாழ்வில பிரதிபலிக்க வேண்டும். இஸ்லாத்தின் போதனைகளுக்கு தாக்கங்களுக்கு உட்பட்டு அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மரணம் வரை அல்லாஹ்விற்கு நீங்கள் கட்டுப்படணும். இந்த அறிவுரை நமக்கு சொல்லப்படுகிறது. இதில் முஸ்லிம்கள் நம்மில் பலர் ஏதோ வாழும்போது தொழுகை நோன்பு இப்படின்னு இருந்துட்டு போயிருவோம், மௌத்தா போற காலத்தில நம்ம கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் ரெண்டு சாரா இருக்கிறாங்க. சில பேரை நாம வணக்க வழிபாட்டுக்கு அழைப்போம், பள்ளிவாசலுக்கு வாங்க தொழுங்க, ஏன் இப்படி தொழாம இருக்கிறீங்க என்று அழைக்கின்ற பொழுது சிலர் சொல்லக்கூடிய பதில் என்னவா இருக்கும் தெரியுமா? என்னங்க வயசு நமக்கு 40 தானே ஆகுது, 50 வயசு தானே ஆகுது, அது மௌத்தா போற நேரத்துல பள்ளிவாசல் அப்படி இப்படின்னு இருந்தா போதும், இந்த காலகட்டத்திலே இந்த இளம் பருவத்திலே நம்ம எதுக்கு பள்ளிவாசலுக்கு வரணும், அதெல்லாம் பின்னால பார்த்துக் கொள்ளலாம் என்று வணக்க வழிபாட்டை தள்ளிவிடுவார்கள். இன்னும் ஒரு சிலரும் எப்படி நினைக்கிறார்கள் என்றால், வாழும் போது ஏதோ நமக்கு முடிஞ்சதை கடைபிடிச்சிட்டு போயிருவோம் என்கிற அளவிற்கு அவருடைய சிந்தனை குறுகியதாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தம்முடைய வாழ்வில் சிந்தனை எப்படி அமைய வேண்டும் என்றால், நான் எப்படி இந்த இஸ்லாத்தின் போதனையை பின்பற்றுகிறேனோ இதே இஸ்லாத்தின் போதனையை பின்பற்றியவனாகவே நான் மரணிக்கணும், முஸ்லிமா நான் மரணிக்கணுங்கிற எண்ணம், அது தொடர்பான கவலை, அது தொடர்பான செயல்பாடு ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலையும் இருக்கணும். குர்ஆன்ல இது தொடர்பாக நமக்கு ஏராளமான வலியுறுத்தல்கள் இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான். வ வஸ்ஸா பிஹா இப்ராஹிமு பனீஹி வ யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் நபி அவர்களும் தம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொன்னார்கள். என்ன அறிவுரை சொன்னார்கள்? பிள்ளைகளை எல்லாம் அழைச்சு வச்சுக்கிட்டு அறிவுரை சொல்றாங்க. இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை இந்த மார்க்கத்திற்கென்று தேர்வு செய்திருக்கிறான். ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், ஆகவே நீங்கள் முஸ்லிம்களாகவே மரணிக்க முயலுங்கள், முஸ்லிமாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். இந்த அறிவுரையை சொல்றது யாரு? இப்ராஹிம் நபி அவர்கள் சொல்கிறார்கள், யாக்கூப் நபி அவர்கள் சொல்கிறார்கள். யாருக்கு சொன்னார்கள்? எந்த விதமான மார்க்கத்தின் தொடர்பில்லாத நபர்களுக்கு சொன்னார்களா? பொதுமக்களுக்கு சொன்னார்களா? நபியின் பாரம்பரியத்தில் வருகின்ற தொடர்கின்ற தங்களுடைய பிள்ளைகளை, வாரிசுகளை அழைத்து வைத்துக் கொண்டு இரண்டு நபி, இப்ராஹிம் நபி அவர்களும் யாக்கூப் நபி அவர்களும் தம்முடைய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு சொல்கிறார்கள். அவங்க பிள்ளைகள்ல பலரும் யாரு? இப்ராஹிம் நபியினுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யாரு? இசாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யார்? எல்லாமே நபி.
அப்ப நபியாக இருக்கக்கூடிய பிள்ளைகள், நபியாக உருவாகக்கூடிய பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை இஸ்லாத்தை தந்திருக்கிறார், இது சிறந்த அருட்கொடை, நீங்க முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அப்ப நபிமார்களுக்கு அந்த கவலை இருக்கின்றது என்றால், நபியாக உருவாகிற தம்முடைய பிள்ளைகள் குறித்து அந்த கவலையை வெளிப்படுத்துகிறார்கள் என்றால், சாமானிய முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய மரண தருவாயில் இஸ்லாத்தின் போதனையை பின்பற்ற வேண்டும் என்பது தொடர்பான சிந்தனை, அது தொடர்பான கவலை நமக்கு எவ்வளவு அதிகமா இருக்கணும். ஒரு நபிக்கு அந்த கவலை இருக்குதே, நம்ம முஸ்லீமா தான் வாழணும், முஸ்லீமா வாழ்ந்தா போதாது, முஸ்லீமா மரணிக்கணும். தான் கவலைப்படுகிறார்கள், தம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த கவலையை வெளிப்படுத்துகிறார்கள், அதை அறிவுரையாக சொல்கிறார்கள். அப்ப நமக்கு அந்த கவலை இருக்கணும்ல. சொல்ல போனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நிகழ்வை நீங்க பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்கள் அவங்களுக்கும் போட்டி நடந்துச்சு. அதுல உண்மை வென்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனின் அனுமதியோடு நிகழ்த்தி காட்டிய அற்புதம் வென்றது. சூனியக்காரர்கள் தோற்று போனார்கள். அவங்க பொய்ய அடிப்படையாக கொண்டு செயல்பட்டதுனால அது தோற்று போனது. பொய் இது தோற்றுவிட்டது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்சது உண்மை, அது அற்புதம்ங்கிறத விளங்குன உடனே அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இன்னா ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன், அகிலத்தை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற மூசா மற்றும் ஹாரூனின் இறைவனாகிய அல்லாஹ்வை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம் என்று சொல்கிறார்கள். சொல்றது யாரு? சூனியக்காரர்கள். அவங்க மூசா நபி வெளிப்படுத்திய அற்புதத்தை பார்த்துவிட்டு, இது நாம செய்வதை போன்ற பொய் பித்தலாட்ட வேலை இல்லை, இது உண்மை, இது சத்தியம் என்ற அந்த சத்தியத்தை நம்பி விடுகிறார்கள். நாங்க ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். சொன்னா இப்ப ஃபிரௌன் அவன் தான் கூட்டு வந்தான். இந்த சூனியக்காரர்களை அழைத்து வந்தது யாரு? ஃபிரௌன். எதற்காக வேண்டி அழைத்து வந்தான்? தன் கருத்தை நிலைநாட்ட. தான் தான் உண்மையிலேயே இந்த உலகத்தின் மிக முக்கியமான இறைவன், ஆனா ரப்புக்கும் ஆலா, உங்களது உயர்ந்த இறைவன் நான் தான் என்று ஃபிரௌன் சொல்லிக் கொண்டிருந்தானே, அந்த கருத்தை நிலைநாட்டுவதற்காக மூசா நபியை தோற்கடிப்பதற்காகத்தான் ஃபிரௌன் வந்து அந்த சூனியக்காரர்களை அழைச்சிட்டு வந்தான். அழைச்சிட்டு வந்தா இங்க அப்படி மாறிட்டாங்க, முஸ்லீமா மாறிட்டாங்க. ஃபிரௌனுக்கு மாறு செய்கிறார்கள். ஃபிரௌன் எச்சரிக்கையெல்லாம் கொடுக்கிறான். அதையெல்லாம் விளங்கி கொண்டு ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் மன்னன், அதிகாரத்தில் உள்ளவன், சர்வ அதிகாரம் பொருந்தியவனாக அன்றைய உலகில் அவன் இருந்தான். அப்படிப்பட்ட ஒருவன் அழைத்து வரக்கூடிய சமயத்தில் அவனுக்கு மாத்தமாக உண்மையை விளங்கி கொண்டு தங்களை இஸ்லாத்தில் இணைத்துக் கொள்ளும் போது அவன் எப்படிப்பட்ட கொடுமைகளை எல்லாம் இழைப்பான் என்று கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறாங்க. ஏத்துக்கிட்ட முன்னாடி யோசிச்சு பார்க்கிறாங்க. ஆஹா, இந்த ஃபிரௌன் ரொம்ப டேஞ்சரான ஆளாச்சே, இவன் கடுமையா மிரட்டுவான், கடுமையா எச்சரிக்கை செய்வான், தண்டிப்பான், அந்த அதிகாரம்லாம் அவனுக்கு இருக்கு. மன்னனாக இருக்கிறான், சாதாரண மன்னன் அல்ல, தன்னை இறைவன் என்று அறிவித்துக் கொண்ட மன்னன்.
எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு இறைவன்ட்ட ஒரு துவா செய்யறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்கள் இறைவனிடம் அந்த பொழுதில் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா, இறைவா எங்களுக்கு பொறுமையை தா, மன உறுதியை தா என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த பிரார்த்தனை எதன் வெளிப்பாடு? ஃபிரௌன் எப்படிப்பட்ட கொடுமையை வேண்டுமானாலும் எத்தகைய அக்கிரமங்களை வேண்டுமானாலும் நம்மின் மீது திணிப்பான். அந்த நேரத்துல நாம உறுதி இழந்து விடக்கூடாது, பொறுமை இழந்து விடக்கூடாது, இந்த மார்க்கத்திலே நாம உறுதியாக இருக்கணும். எப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு பாருங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மாத்திரத்தில் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறார்கள், இறைவா ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரா, எங்களுக்கு சப்ரத்தா பொறுமையத்தா என்று அவர்கள் கேட்கிறார்கள். பொறுமைக்கு பல அர்த்தங்கள் உண்டு. நாம சாதாரணமாக சொல்லிக் கொள்ளக்கூடிய பொறுமை மாத்திரம் பொறுமை அல்ல. எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் மார்க்கத்தின் கொள்கைகளை பின்பற்றுவதும் சபர்ல உள்ளதுதான், அதுவும் பொறுமையில உள்ளதுதான். தொழுகிறோம், தொழுகை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு சில இடர்பாடுகள் வருதுன்னு வைங்க. அந்த இடர்பாடுகளை தாண்டி நாம தொழுகையில உறுதியா நின்னுட்டா அது சபர். தொழுகையில சபரா இருக்கிறோம், தொழுகையில உறுதியா இருக்கிறோம்னு அர்த்தம். போர்க்களத்துல எதிரிகள் பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடுக்கிறார்கள். அப்ப முஸ்லிம்கள், முஸ்லிம் வீரர்கள் அந்த நேரத்துல எதிரிகள் என்னதான் தாக்குதல் தொடுத்தாலும் அதுக்காக அதை கண்டெல்லாம் கலங்கி விடாம உறுதியா களத்துல நிற்பார்களே ஆனால் அதுவும் சபர். போர்க்களத்துல சபரா இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் சபர்னு ஒண்ணு இருக்கு. நம்ம ஆட்கள் சபருடைய பொறுமையினுடைய அர்த்தத்தையும் மாத்தி வச்சிருக்கான். இவன் பொறுமைனால என்ன, எல்லாத்தையும் செஞ்சுட்டு பொறுமைங்குவான். ரெண்டு பேருக்கு சண்டை வரும், இஷ்டத்துக்கு பேசுவாரு, வாயில வந்ததெல்லாம் சொல்லிட்டு கடைசியில அல்லாஹ் காண்டி சபரா இருக்கிறேன், அல்லாஹ் காண்டி பொறுமையா இருக்கிறேன். இது என்ன பொறுமைன்னே தெரியல, பொறுமையில இது எந்த வகைன்னே தெரியல. தொழுகையில பொறுமையா இருக்கிறது இருக்கு, உறுதியா இருக்கிறது. போர்க்களத்துல பொறுமையா இருக்கிறது இருக்கு. எவ்வளவு துன்பம் வந்தாலும் போர்க்களத்துல பின்வாங்கி விடாமல் உறுதியாக நிற்பது போர்க்களத்துல சபர். வாழ்க்கையில பல நேரங்கள்ல பொறுமையா இருக்கிறது இருக்கு. இவர் என்ன எல்லாத்தையும் திட்டிடுவார், திட்ட வேண்டியதெல்லாம் திட்டிட்டு, கொட்ட வேண்டிய வார்த்தைகளெல்லாம் அள்ளி கொட்டி விட்டு, வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் அப்படி இங்கிருந்து அங்க போகும், அங்கிருந்து வெளியே வரும், எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அல்லாஹ் கவுண்டி நான் சபரா இருக்கிறேன், இல்ல நடக்கிறதே வேறங்குவார். இப்ப நடந்ததே பெரிய நிகழ்வா இருக்கு, இதுக்கு மேல என்ன நடக்கணும்? அப்ப சபர் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சொல். இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சூனியக்காரர்கள் சொல்றாங்க, இறைவா எங்களுக்கு பொறுமையை தான். அதுக்கப்புறம் ஒண்ணு சொல்றாங்க, அது ரொம்ப கவனிக்கத்தக்கது. ரப்பனா அஃப்ரீக் அலைனா சப்ரா வத்தவஃபனா முஸ்லிமீன், எங்களை முஸ்லிம்களாகவே மரணிக்க செய். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை! இந்த ஃபிரௌன் எங்கள் மீது பல கொடுமைகளை இழைப்பான், அக்கிரமங்களை எங்கள் மீது ஏவுவான், தனது அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை எங்கள் மார்க்கத்திலிருந்து பின்வாங்கும்படி என்ன வேண்டுமானாலும் செய்வான். அப்ப நாங்க உறுதியா இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அதே வேளை எங்கள் உயிருக்கு பயந்து கொண்டோ வேறு வேறு நெருக்கடிகளுக்கு நாங்கள் பயந்து கொண்டு எங்களது மரணத்தை இஸ்லாத்திற்கு மாற்றமான மரணமாக எங்கள் மரணம் அமைந்து விடக்கூடாது. ஒத்த ஒஃபனா முஸ்லிமின், எங்களை முஸ்லிம்களாகவே மரணிக்க செய். அப்பதான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. அவங்களுக்கு கவலையை பாருங்க.
இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட புதிதிலேயே அவர்கள் கவலைப்படுகிறார்கள், ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தின்படியே மரணிக்க வேண்டுமே, இந்த இஸ்லாத்தின் கொள்கை நெறியை பின்பற்றியவனாகவே என்னுடைய மரணம் என்னை தழுவ வேண்டுமே, அந்த கவலை இன்றைக்கு இருக்கிறதா? நம் சமுதாயத்தவர்களுக்கு இருக்கிறதா? நம் சமுதாயத்தில் உள்ள பெரியவர்களுக்கு இருக்கிறதா? இளைஞர்களுக்கு இருக்கிறதா? பெண்களுக்கு இருக்கிறதா? வாழும் போதே இஸ்லாத்தின் போதனை நம்ம கடைபிடிக்கலன்னா எங்க மரணத்தின் போது எப்படி நம்ம கவலைப்படுவோம்? வாழும் போதே இஸ்லாத்தை பின்பற்றுவது குறித்து கவலைப்படாமல் வாழ்வோமேயானால் மரணிக்கும் போது இஸ்லாத்தை பின்பற்றுவதை பற்றி கவலைப்படுவோம். முஸ்லிமா மரணிக்கணுங்கிற கவலை அவனுக்கு எப்படி வரும்? இன்றைக்கு இஸ்லாத்திற்கு மாற்றமாக எத்தனை எத்தனை காரியங்கள்ல நம் சமுதாயத்தவர்கள் விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் பார்த்தால் இஸ்லாமிய மார்க்கத்திலே இல்லாத பல்வேறு விதமான அனாச்சாரங்களை மார்க்கத்தின் பெயரால் அரங்கேற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட அனாச்சாரங்களான காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபடக்கூடியவர்கள் அவங்க என்றைக்காவது இந்த நிலையில நம்ம இருக்கிறோமே, தாயத்து, தர்கா வழிபாடு, கத்தம் பாத்தியா, மௌலுது, மீலாது, இப்படி மார்க்கத்தில இல்லாத பல்வேறு விதமான அனாச்சாரங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோமே, இந்த நிலையில் நம்மை மரணம் வந்தடைந்து விட்டால் நாம் என்ன செய்வது? அது இஸ்லாத்தில் உள்ள மரணமாக அமையுமா? தாயத்து கட்டிய நிலையில் ஒருவர் மரணிக்கிறார்னா அவர் முஸ்லிமா மரணிக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. தர்கா வழிபாட்டை தம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தியவராக ஒருவர் மரணிப்பாரேயானால், அதிலிருந்து திருந்தாதவராக, அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்காதவராக ஒருவர் மரணிப்பாரேயானால் அது முஸ்லிமா மரணிக்கிறதா? அப்படிப்பட்ட அந்த பிதஅத்தான காரியங்களில், இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அது குறித்து கவலைப்படுறாங்களா? இது ஒரு புறம். இன்னொரு புறத்தில் பார்த்தால் அவைகளெல்லாம் அனாச்சாரங்கள் தான், பிதஅத்துகள் தான் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்தின் போதனையை தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பது கிடையாது. கொள்கை மாத்திரம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொள்கையின் அடிப்படையிலான செயல்பாடுகள், அதை ஒட்டிய வெளிப்பாடுகள், தொழுகை, இறைவனுக்கு எல்லா காரியங்களையும் கட்டுப்படுவது, நமக்கு வசதியான சௌகரியமான காரியங்களில் மாத்திரம் அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நாம் அழைத்துக் கொள்ளாமல், சிரமமா இருந்தாலும் நான் அல்லாஹ் கட்டுப்படுவேன், என் வாழ்க்கையில இதை நடைமுறைப்படுத்துவது எனக்கு நஷ்டம் என்றாலும் சரி, உலகியல் ரீதியாக நஷ்டமா இருந்தாலும் நான் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுவேன் என்று வரணுமா இல்லையா? வட்டி அடிப்படையிலான கொடுக்கல் வாங்கல் பல பேர் அதை தவிர்ப்பதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் தயங்குறாங்க? வட்டியை தவிர்த்தோம்னா நமக்கு நஷ்டமா போயிரும், பெரிய இழப்பா போயிரும், அதன் மூலம் வரக்கூடிய லாபத்தை நம்ம ஏன் விடுவானே, இப்படி பாக்குறாங்களா இல்லையா? அப்ப அந்த வட்டி தொடர்புலயே ஒருவர் மரணத்தை தழுவாரேயானால் அது இஸ்லாமிய மரணமா? முஸ்லிமாகவே அவர் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொன்னானே, அப்படிப்பட்ட மரணத்தை தான் நாம் தழுவுகிறோமா? அந்த காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் சிந்தித்து பார்க்கணும். எந்தெந்த பொருட்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹராம் என்று நமக்கு சொன்னானோ, எந்தெந்த செயல்பாட்டை ஹராம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தடை விதித்தானோ, அந்த ஹராமான காரியங்களில், அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்ட காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள் அதில் ஈடுபடக்கூடிய நிலையிலேயே மரணித்தால் நம்முடைய நிலை என்னன்னு யோசிச்சு பாருங்க.
அதுல இருந்து விலகாதவர்களா இருக்கும், வட்டியிலிருந்து விலகாதவர்களா இருக்கிறோம், மார்க்கத்தினுடைய தடை செய்யப்பட்ட இதர காரியங்களிலிருந்து ஒருவர் விலகாதவராக இருக்கிறார் அப்படின்னா அவருடைய மரணம் எப்படிப்பட்ட மரணமா இருக்கும்? நபிகள் நாயகம் சொன்னாங்கல்ல, எவன் ஒருவன் மது அருந்தக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் மது அருந்தக்கூடிய நிலையில் மோமினாக இருக்க மாட்டார். நாங்க எவர் ஒருவர் திருடுகிறாரோ அவன் திருடக்கூடிய நிலையில் அவர் மூமினாக இருக்க மாட்டான். நாங்க எவன் ஒருவன் விபச்சாரம் செய்கிறானோ அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய நிலையில் முஃமினாக இருக்க மாட்டான் என்கிறார்கள். அப்படின்னா உங்க ஈமான் ஒன்றிலிருந்து போகுதுன்னு அர்த்தம். ஒரு மூமின் என்பவன் அவன் விபச்சாரம், திருட்டு, மது இப்படி தடை செய்யப்பட்ட காரியங்களில் ஈடுபட மாட்டான். ஈடுபடுகின்ற பொழுது அவன் ஈமானிலிருந்து சற்று பின்னோக்கி செல்கிறான், விலகி செல்கிறான். இதுதான் நபிகள் நாயகத்தினுடைய எச்சரிக்கை. இன்னும் சிலரை பார்த்தா இப்ப இளைஞர்களெல்லாம் எடுத்துக்கங்க, இஸ்லாத்தில் உள்ள பல போதனையை புறக்கணிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்வு குறித்தே சிந்திக்காதவர்கள் மரணம் குறித்து எங்கே சிந்திப்பாங்க? இளைஞர்கள் போற போக்க நம்ம சொல்லணுமா? தனியா வேற சொல்லணுமா? நமக்கு ஒரு பைக்ல 3 பேர், 4 பேர், 2 பேர் போக வேண்டிய பைக்ல 4 பேர் போவாங்க. கேட்டா அதுதான் அவங்களுக்கு இந்த பைக்குன்னா 4 பேர் போகணுங்க. அது ஒரு வீலை தூக்கிக்கிட்டு வீலிங் பண்ணி தான் போகணுமா? முன்னால் உள்ள வீலை மட்டும் தனியா தூக்கிட்டு போறது, பின்னால் உள்ள வீலை தனியா தூக்கிட்டு போறது, 2 வீலும் சேர்ந்து தூக்குச்சுன்னா நீ என்ன ஆவ? யோசிச்சு பார்த்தாடா. இதெல்லாம் சின்ன சின்ன சேட்டைகள். நம்ம ஊர்ல இருந்துகிட்டு இந்த இளம் வயது ஆள் பசங்க ஆட்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சேட்டைகள். இந்த பைக்ல ரவுண்ட் அடிக்கிறது, அது போக வித்தியாச வித்தியாசமா அலையிறது, பல கெட்டப்புல அலைவாங்க. திடீர்னு பார்த்தா முடிவு டைப்பா வெட்டிக்கிட்டு வருவான். நடுவுல அணில் நிக்கிற மாதிரி இருக்கும். நடு மண்டையில பாத்தீங்கன்னு வைங்க, அணில் நிக்க தூரத்துல இருந்து பார்த்தா அணில்னே நம்ம நினைப்போம். கலர் வேற அடிச்சுட்டு வருவான், செம்மட்ட கலர்ல ஒரு கலர். கிட்ட வந்து பார்த்தா தான் ஓஹோ மண்டையில முடிதான் இந்த டைப்ல வச்சிருக்கிறான்னு விளங்கும். இதெல்லாம் ஒரு டைப்பா சுத்துறதுன்னு வைங்க சார். திடீர்னு பார்த்தா ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரே சட்டையை வச்சிருப்பான். ஒரே சட்டை கேட்டா செட்டு சட்டை, நாங்க எல்லாம் சேர்ந்து 10 பேரும் சேர்ந்து கடைக்கு போக வேண்டிய துணி கடைக்கு போய் ஒரே கலர்ல எங்களுக்கு 50 மீட்டர் துணி தாங்குவான். இந்த கலர்ல 50 மீட்டர் இல்லடா, நீங்களா என்னங்க கடை வச்சிருக்கிறீங்க, 50 மீட்டர் எதுக்கு, எல்லாம் அதே கலர்ல போடணுமா? ஒரு டைப்பா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு கடையில வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அதை கொண்டு ஒரு டெய்லர்கிட்ட கொடுப்பான். அந்த டெய்லர் போட்டு இவன் படுத்துற பாடு இருக்க, பாய் எல்லாம் கரெக்டா தைக்கணும் பாய், இந்த பக்கம் அப்படி வளையணும், இந்த பக்கம் பாக்கெட் ஒரு டைப்பா இருக்கணும், பின்னால ஒரு டைமண்ட் போடுங்க, முன்னால ஒரு கேரம் போர்டு போடுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க, ஏகப்பட்ட டிசைனுங்கிற பேர்ல டெய்லர் கிறுக்கன் ஆயிடுவான். இவங்களுக்கு சட்டை தைக்கிறதுக்கு நம்ம வேற எங்கேயாவது போய் வியாபாரம் பண்ணிட்டு போயிடலாமே, மாட்டேன்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னு தெரியலையே, அது வேற உள்ளூர பயமா இருக்கும். 50 பேர் பல்கா வந்து நிக்கிறானுவோ, தச்சுதான் சொல்லி அதட்டுறானுங்க, இவங்க கிட்ட தைக்க மாட்டோம்னு சொன்னா என்ன செய்வாங்க? இப்படிலாம் சில சேட்டைகள் செய்வதை தாண்டி மார்க்கம் இல்லாம இருக்கேன், தொழுகை இல்ல, நோன்பு இல்ல, வணக்க வழிபாட்டை பத்தி ரசூல்லாவை பத்தி ஒன்றும் தெரியல, பள்ளிவாசல் தொடர்பு இல்லை, மார்க்கத்தின் எந்த பணிகள்லையும் அக்கறை இல்லை, அது போக மார்க்கத்திற்கு எதிரான ஒழுக்கக்கேடான காரியங்கள்ல ஈடுபடுவது, பெண்கள் பின்னால் அலைகிறது, அந்நிய பெண்களோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வது, போன்ல பேசுறது, பேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, அதிலே சதா தங்களுடைய நேரத்தை கழிக்கிறது என்று மார்க்கத்தின் எந்த விதமான அடையாளங்களும் இல்லாமல் பல நேரங்களை செலவு செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்கல்ல. அவங்க யோசிச்சு பார்க்கணுமா, இல்ல நம்ம இஸ்லாத்தின்படி வாழ்றோமா? நம்ம வாழ்க்கையிலே இஸ்லாத்தின் பல போதனைகளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்றால் மரணிக்கும் போது முஸ்லீமாக இருப்போமா என்பது குறித்தான கவலை அல்ல. அதையெல்லாம் நமக்கு அறிவுறுத்தலாம். நீ வாழும்போது முஸ்லீமா இருக்கிறது பிரச்சனை இல்லை, மரணிக்கும் போது இதே இஸ்லாத்தில் இருக்கிறியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொன்னாங்க, இறைவனால் கவனிக்கப்படுவது அதுதான். ஒரு 50 வருஷம் 60 வருஷம் தொழுகை இபாதத்தின் வணக்க வழிபாட்டா இருக்கிறார். மரணிக்கிற தருவாயில், மரணிக்கின்ற நேரத்தில் இஸ்லாத்தின் போதனையை அவர் பின்பற்றக்கூடியவராக இல்லை என்றால் அவர் அல்லாஹ்விடத்துல சிறந்த முஸ்லீமா பார்க்கப்பட மாட்டார். முடிவுதான் அல்லாஹ்விடத்துல கவனத்திற்குரியது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், செயல்கள் யாவும் முடிவுகளை பொறுத்தே அமைகின்றது. முடிவு எப்படி அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். இல்ல நான் ஆரம்பத்தில் அப்படியெல்லாம் இருந்தேன், ஆரம்பத்துல பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நான் பொருளாதாரம் எல்லாம் கொடுத்தேன், ஆரம்பத்துல நான் நற்பணியை செய்தேன், அந்த நற்பணியை செய்தேன், 80ல நான் அப்படி இருந்தேன், 90ல இப்படி இருந்தேன், அது பத்தாது. அதுக்குரிய கூலி அல்லாஹ்விடத்துல உண்டு, அது தனி. மரணிக்கும் போது இப்ப எப்படி இருக்கிறோம்? மௌத்தா போற நேரத்துல அதே ஸ்பிரிட் நம்ம இடத்துல இருக்கா? அதே கொள்கை உறுதி நம்ம இடத்துல இருக்கிறதா? அதே வணக்க வழிபாட்டினுடைய தொடர்ச்சி நம்ம இடத்துல இருக்கிறதா? அதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். அதை பார்த்துதான் நமக்கு முடிவு பண்ணுவான். நம்ம ஆரம்பத்தை வச்சு அல்லாஹ் முடிவு செய்யறது இல்லை. இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், செயல்கள் யாவும் முடிவுகளை பொறுத்தே அமைகின்றன. முடிவு எப்படி? நபிகள் நாயகம் அதை ஒரு சம்பவத்தினூடாக நமக்கு விளக்கினார்கள். ஒரு போர்க்களம், போர்க்களத்துல ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறார், எதிரிகளை எல்லாம் வீழ்த்தி கொண்டிருக்கிறார். அவர் குறித்து தம்முடைய தோழர்களிடத்தில் நபிகள் நாயகம் சொன்னார்கள், இன்னஹு ஃபின்னார், இவர் நரகவாதி என்று சொன்னார்கள். போர்க்களம், அதுல எதிரிகளை முஸ்லிம் அணியில் இருந்து கொண்டு எதிரிகளை வீழ்த்தி கொண்டிருக்கிறார். அவரை பத்தி நபிகள் நாயகம் சொல்றாங்க, இவர் யாரு? இவர் நரகவாதின்னாங்க. மக்களுக்கு ஆச்சரியம். போர்க்களத்துல பங்கேற்று உயிரை பணயம் வைத்து எதிரிகளை பந்தாடி கொண்டிருக்கிறார், இவரை போய் நபிகள் நாயகம் நரகவாதி என்கிறார்களே, என்ன காரணம்? அவரை பின்தொடர்கிறார்கள். பின்தொடர்ந்தால் எதிரிகளை தாக்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலேயே எதிரியின் படையிலிருந்து ஒரு அம்பு அவரை தாக்கிவிட்டது. வேதனை தாங்க முடியல. வேதனை தாங்க முடியாமல் தன்னுடைய ஆயுதத்தால், எந்த ஆயுதத்தால் மார்க்கத்திற்காக போரிட்டுக் கொண்டிருந்தாரோ, எந்த ஆயுதத்தால் எதிரிகளை எல்லாம் பந்தாடி கொண்டிருந்தாரோ, அதே ஆயுதத்தை வைத்துக் கொண்டு தன்னை தானே தற்கொலை செய்து கொள்கிறார். அதை கீழே வச்சு அந்த ஆயுதத்துல விழுந்து தான் உயிரை மாய்த்துக் கொள்கிறார். வேதனை தாங்க முடியாம. அவர் அந்த நேரத்திலேயே கலிமா சொல்லிட்டு வர்றாரு. அதை பின்தொடர்ந்து போனார்ல, கலிமா சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்விடத்துல வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இறைவனின் தூதர் தான் என்று நான் மீண்டும் ஒரு முறை சாட்சி சொல்லிக் கொள்கிறேன். ஏன்? ரசூலுல்லாஹ் சொல்றது நேர்ல பார்த்துட்டாங்கல்ல, நீங்கள் அவரை நரகவாதி என்று சொன்னீர்கள், பின்தொடர்ந்து போனேன், அவருடைய இறுதி முடிவு இன்னவாக ஆகிவிட்டது.
அப்ப அவருடைய ஆரம்பத்தை பார்க்கல. அந்த நேரத்துல கூட அந்த மார்க்கத்துக்காக நடைபெறக்கூடிய போரில் பங்கேற்று எதிரிகளை பந்தாடி கொண்டிருக்கிறார், அது கவனிக்கப்படலை. முடிவு என்னன்னு தான் கவனிக்கப்பட்டுச்சு. முடிவு என்ன? ஆரம்பத்துல தொழுதிருப்பாரு, தர்மங்கள் கொடுத்திருப்பாரு, பள்ளிவாசல் கட்டியிருப்பாரு, பல நற்பணிகளில் ஈடுபட்டிருப்பார். இதற்கு முன்பு கூட அவர் பல போர்க்களங்களில் ஈடுபட்டிருக்கலாம். இந்த போர்க்களத்தில் கூட துவக்கத்தில் பல எதிரிகளை வீழ்த்திருக்கலாம். அது எதுவுமே அல்லாஹ்விடத்துல மதிப்பற்றதாக ஆகிவிட்டது. ஏன்? முடிவு சரியில்லை. முடிவு தற்கொலை என்கிற மார்க்கத்திற்கு முரணான ஒரு முடிவை எடுத்து அதன் பேரிலேயே மரணித்து விட்ட காரணத்தினால், இஸ்லாத்தில் இல்லாத நிலையில் மரணித்து விட்ட காரணத்தினால் அவர் ஆரம்ப காலம் முதல் செய்து வந்த எல்லா நல்லறங்களும் அவரை விட்டு இழந்து விட்டது. இதைத்தான் நபி நாயகம் நமக்கு அறிவுறுத்துறாங்க. அதனால தான் நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமா கேட்கணும். ஏன்னா நமக்கெல்லாம் உத்தரவாதம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? இப்ப நான் பள்ளிவாசல்ல தானே இருக்கிறேன், இப்ப ஜும்மாவில தானங்க இருக்கிறேன், நான் தொழுதுகிட்டு தானே இருக்கிறேன், நான் நோன்பு வச்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், என் முடிவுலாம் தவற அமையாதுன்னு நம்ம யாரும் உத்தரவாதம் கொடுக்க இயலாது. அல்லாஹ் நாடினால் யாருடைய முடிவையும் தவறாக அமைத்து விட முடியும். அதுக்கு சமகாலத்துல பல நிகழ்வுகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். பல முஸ்லிம்கள் அசத்திய கொள்கையில போய்விடவில்லையா? நம்ம பார்த்த வகையில இப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியக்கூடிய பல உதாரணங்களை பட்டியல் போட முடியுமே. அந்த உதாரணங்கள் எல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம், இறைவா என் முடிவை தவறாக அமைத்து விடாது. அல்லாஹ்விடத்துல ரெண்டு காரியங்கள் நம்ம பண்ணணும். ஒன்று, இப்போது நாம் எந்த அளவிற்கு வணக்க வழிபாட்டு, மார்க்க தொடர்பு, பள்ளிவாச தொடர்புன்னு இருக்கிறோமோ இதை அப்படியே தொடர்ச்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்கணும். இதுல எந்த தொய்வும் ஏற்பட்டு விடாத அளவிற்கு, ஷைத்தானின் புறத்திலிருந்து எந்தவித இடையூறும் இல்லாத அளவிற்கு நம்முடைய வணக்க வழிபாட்டை நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய பள்ளிவாசல் தொடர்பை நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய மார்க்கப்பற்றை நாம் பாதுகாக்கணும். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயின் போது கூட அல்லாஹ்வுடைய சிந்தனையும் பள்ளிவாசல் தொடர்பும் இறைவனினுடைய அருளையும் வேண்டிக் கொண்டவர்களாக இருந்தார்களா இல்லையா? நபி நாயகத்தின் மரணம் நல்மரணமாக அமைந்ததா இல்லையா? நடக்க முடியாத நிலையிலையும் என்ன பள்ளிவாசலுக்கு கூட்டு போங்க, தொழுகையின் மீது ரசூலுல்லாஹ்வுக்கு நாட்டம் இருந்ததா இல்லையா? அது போன்று நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கணும், இறைவா எனக்கு மரணம் வரையிலையும் இந்த பள்ளிவாசல் தொடர்பு, வணக்கம் வழிபாடு, கொள்கை, இந்த கொள்கை பிடிப்பு எல்லாத்தையும் எனக்கு தான் சொல்லி கேட்கணும். அதை நம்ம தக்க வைக்கணும். அது போக இறைவனத்தில் நாம் தனியாக பிரத்யேகமாக துவா கேட்கணும். அந்த துவாவை அல்லாஹ் நமக்கு குர்ஆனும் சொல்லித் தருகிறது, நபிகள் நாயகம் சொல்லி தந்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லி தந்த துவா என்ன? யா முகல்லிபல் குலூப், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, சப்பித்து கல்வி அலா தீனிக், என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்திலேயே நிலைத்திருக்க செய். என் உள்ளம் உன்னுடைய தீன்லயே இருக்கணும். இந்த தீன்ல தான் என்னுடைய உள்ளம் எப்போது இருக்கணும், இந்த தீன்ல தான் நான் மௌத்தா போகணும். அந்த கருத்தை உள்ளடக்கிய ஒரு பிரார்த்தனை நபிகள் நாயகம் அவர்கள் தாமும் செய்தார்கள், நமக்கும் சொல்லித்தராங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித்து கல்வி அலா தீனிக். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, ரப்பனா லா துஸீகு குலூபனா பஅத இது ஹதைத்தனா, இறைவா, எனக்கு நீ நேர்வழி காட்டியதற்கு பிறகு என்னுடைய உள்ளத்தை சருகச் செய்து விடாதே. இந்த ரெண்டு பிரார்த்தனை, நபிகள் நாயகம் கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனை, திருக்குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய பிரார்த்தனை, இந்த இரண்டு பிரார்த்தனையும் நம்முடைய வாழ்வில் நாம் தொடர்ந்து வலியுறுத்தி இறைவனிடத்தில் கேட்டுக்கொண்டிருப்போமேயானால் அல்லாஹ் நாடி நம்முடைய மரணம் முஸ்லிமாகவே மரணிக்கக்கூடிய, இஸ்லாத்திலேயே மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு அல்லாஹ்வால் கிடைக்கப்பெறும். அத்தகைய வாய்ப்பை அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி பிரார்த்திக்கிற நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله.